சுண்டல் கிரேவி செய்ய போகிறேன். அதுக்கு மஞ்சள் பொடி, பெருங்காயம், பிரியாணி இலை போட்டு 5 விசில் விட்டு எடுத்தாச்சு. உப்பு வந்து பாதி அளவுக்கு மட்டும் போட்டால் போதும், ரொம்ப போட்டால் சுண்டல் வேகாது. கிரேவி செய்கிறதுக்கு பச்சையாகவே எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை தழை, தக்காளி, இஞ்சி, பூண்டு, பெரிய வெங்காயம், கொஞ்சம் தேங்காய். இதை பச்சையாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பக்கம் எண்ணெய் விட்டு கடுகு, கடலப்பருப்பு போட்டிருக்குது. நான் இதுலேயேவும் கருவேப்பிலை தலையும் சுண்டலையும் போட்டுருவேன். கொஞ்சம் சுண்டல் எடுத்து வச்சுருக்கிறேன். இது எப்போவுமே நாட்டு சக்கரை போட்டு கொஞ்சம் சாப்பிடுவேன். தட்டைப்பயிறு, பச்சைப்பயிறு, சுண்டல் இது மூணுக்கும் எப்போ வேக வச்சாலுமே நாட்டு சக்கரை போட்டு கொஞ்சம் சாப்பிடுவேன். இந்த பக்கம் சுண்டலும் கருவேப்பிலை தலையும் போட்டாச்சு. இந்த சமயம் மிளகா பொடி போட்டுக்கலாம். நான் வந்து மட்டன் மசாலா பொடி போட்டிருக்கிறேன். சிக்கன் மசாலா பொடியும் போட்டுக்கலாம். மட்டன் சிக்கன் சாப்பிடாதவங்க சாம்பார் பொடி போட்டுக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு இந்த வாசம் கூட ஒரு கறி குழம்பு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது அப்படியே மட்டன் குழம்பு மாதிரியே தான் இருக்கும். இது சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ உப்பு சரி பார்த்தாச்சு, உப்பு கரெக்டாக இருக்குது. இந்த பக்கம் சப்பாத்தியும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இது கிரேவி மாதிரி வச்சுக்கலாம். எந்த காயுமே போடலை, வெறும் சுண்டல் மட்டும்தான். இது நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்குமே நல்லாயிருக்கும். இந்த பக்கம் சப்பாத்தி ரெடி ஆயிருச்சு. இனிமேல் குழம்பு கொஞ்சம் ஊற்றி சாப்பிட வேண்டியது.